வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் துவையல் ஆம்லெட் எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சு எண்ணெய் போட்டுக்கலாம். 4 முட்டைக்கு தேவையான காரம் நான் கிட்டத்தட்ட ஒரு 5 மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எல்லாம் சேர்த்து நல்லா செவந்த பிறகு வாசனைக்காக புதினா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். ஒரு கால் தேங்காய் துருவி இதிலே போட்டுக்கலாம். தேங்காய் போட்டு நல்லா வதக்கி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த துவையல் நம்ம அரைக்கிறப்ப நமக்கு ஆம்லெட்டுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஒரு பவுலில் போட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இப்போ வந்து நான் வந்து 4 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். அந்த முட்டையை வந்து ஒவ்வொன்றா உடச்சி ஊற்றிக்கலாம். ஒரு 3 கொத்தளவுக்கு முருங்கைக்கீரை இல்லைன்னா கொத்தமல்லி தழை அதை கூட சேர்த்துக்கலாம். நான் வாசனைக்காக ஏற்கனவே புதினா போட்டிருக்கிறதுனால நம்ம முருங்கைக்கீரை மட்டும் சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள். இப்போ இந்த ஸ்டேஜில் டேஸ்ட் பண்ணி பார்த்து உப்பு போட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தோசை தவாவை நல்லா சூடு பண்ணி தேவையான அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி நம்ம கலக்கி வச்சுருக்கிற ஆம்லெட் வந்து இதில் போட்டுக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக ஃபைனல் டச்சை வந்து மிளகு தூள், மிளகு வந்து அப்படியே நம்ம வந்து அதில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நல்லா வெந்த பிறகு திருப்பி போட்டு எடுத்தால் துவையல் ஆம்லேட் ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டெய்ஸி விலாக் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.